அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், G K questions daily ten questions தாங்க நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம டென் கொஸ்டின்ஸ் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு நான் புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக வந்துட்டுருக்கும். ஓகேங்களா? சரிங்க, நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் இங்கே பார்த்துட்டு நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், நதிக்கடியில் அமைக்கப்பட்ட சாரி நீர் நதிக்கடியில் அமைக்கப்பட்ட இந்தியாவின் முதல் மெட்ரோ ரயில் சுரங்கப்பாதை எங்கு திறக்கப்பட்டுள்ளது? ஓகே, என்ன பண்ணியிருக்காங்க, நீருக்கடியிலே வந்து போகிற போல் மெட்ரோ ரயில் சுரங்கப்பாதை வந்து இப்போ திறந்திருக்காங்க. அது வந்து எங்கே வந்து திறக்கப்பட்டிருக்கு அப்படின்றது தான் உங்களுக்கான கொஸ்டின்ஸ். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா சி, மேற்கு வங்கம், அதாவது கொல்கத்தா. ஓகேங்களா? ஸோ கொல்கத்தாவில் தான் வந்து திறந்திருக்காங்க. ஹூக்ளி ஹூக்ளி ஆற்றில் தான் என்ன பண்ணியிருக்காங்க, இதை வந்து திறந்திருக்காங்க. சரிங்களா? அப்போ மேற்கு வங்கம் அப்படின்றது தான் இதுக்கான சரியான ஆன்சர். சரி, இன்றைக்கான டென் கொஸ்டின்ஸ்குள்ளே போகலாம் பாருங்கள். ஓகேங்களா? இது நீங்கள் டெஸ்ட் போலே வந்து நீங்கள் அட்டன் பண்ணுங்கள், உங்களுக்கு இன்னும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? நம்ம டென் கொஸ்டின்ஸில் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சயின்ஸ் தாங்க. ஓகேங்களா? ஏன்னா சயின்ஸில் கெமிஸ்ட்ரி பார்த்துட்ருக்கோம். கெமிஸ்ட்ரியில் ஃபுட் அடல்ட்ரேஷன் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க அந்த டாப்பிக்கில். உணவு கலப்பட தடுப்புச் சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? உணவு கலப்பட தடுப்புச் சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? சூப்பர் ஆன்சர் நேரம் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு. ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் தான் உணவு கலப்பட தடுப்பு சட்டம் என்ன பண்ணப்படுதுங்க, கொண்டு வரப்படுது. ஓகேங்களா? அப்போது நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோர் அப்படின்றது தான் வந்து இதுக்கான ஆன்சர். நைன்டீன் ஃபிஃப்டி ஃபைவ்ல என்ன பண்ணுறாங்க, அதுக்கான விதிகளை வந்து ஏற்படுத்துகிறாங்க. உணவு கலப்பட விதிகளை வந்து ஏற்படுத்துகிறாங்க. நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோரில் தான் உணவு கலப்பட தடுப்பு சட்டம் கொண்டு வரப்படுது. அடுத்து பார்க்கலாம் பாருங்கள், ஹரியானா மாநிலத்தின் புதிய முதல்வராக பதவியேற்றுள்ளவர் யார்? ஹரியானா மாநிலத்தோட புதிய முதல்வராக பதவியேற்றுள்ளவர் யார்? ஓகேங்களா? ஸோ இந்த மார்ச் மாதம் எண்டில் வந்து என்ன பண்ணியிருப்பார், வந்து பதவி ஏற்றிருப்பார். ஸோ மனோகர் லால் கட்டார் அப்படின்றவர் வந்து என்ன பண்ணியிருப்பாருங்க, ஸோ ரிசைன் பண்ணியிருப்பார், ராஜினாமா பண்ணதால் நயாப் சிங் சைனி. ஓகேங்களா? யாருங்க? நயாப் சிங் சைனி அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக வந்து அங்கே பதவி ஏற்றிருப்பார். அப்போ பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ மனோகர் லால் கட்டார் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா ரிசைன் பண்ணதால் நயாப் சிங் சைனி அப்படின்றவர் தான் இப்போ புதுசாக வந்து என்ன பண்ணியிருக்காரு, பதவி ஏற்றிருக்காரு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஜியாகிரபி பாருங்கள். கெயில் நிறுவனத்தின் தலைமையிடம் எங்குள்ளது? கெயில் நிறுவ நிறுவனத்தின் தலைமையிடம் எங்குள்ளது? சூப்பர், இதுக்கான ஆன்சர் எதுங்க? புதுடெல்லி. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ புதுடெல்லியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கெயில் நிறுவனத்தோட தலைமையிடம் வந்து உள்ளதுங்க. ஓகேங்களா? ஸோ கெயில் நிறுவனம்னா எதுங்க? Gas authority of India limited. ஓகேங்களா? So gas authority of India limited அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா இந்த கெயில் நிறுவனத்தோட அந்த ஃபுல் ஃபார்ம். ஓகேங்களா? அதனோட தலைமையிடம் எங்கே இருக்குடானா புதுடெல்லியில் தாங்க இருக்குது. அப்போ சீதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து கூற்றை கவனி.
முதன்முறையாக இஸ்லாமியர் அல்லாதோர் மீது ஜிசியா விதித்தவர் பெரோஷோ துக்ளக். பதினோராம் நூற்றாண்டில் ஜிசியா வரியை நீக்கியவர் அக்பர். பதினேழாம் நூற்றாண்டில் அவுரங்கசீப் வரியை மீண்டும் அறிமுகப்படுத்தினார். ஓகேங்களா? சரி, இதை பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு ரெண்டு மூணு எது சரி இருக்குது அப்படின்றத கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். Super guys. So இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பி தாங்க இதுக்கான ஆன்சர். ரெண்டு மூணு சரி, ஒன்றாவது கூற்று இங்கே தவறாக இருக்குங்க. ஏன் அப்படின்னா முதல் முறையாக வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர் அல்லாதோர் மீது ஜிசியா வரியை வகித்த விதித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா யாருங்க? குத்புதீன் ஐபக். ஓகேங்களா? ஸோ குத்புதீன் ஐபக் தான் முதல் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து விதிச்சிருப்பார். ஓகேங்களா? ஸோ குத்புதீன் ஐபக் குத்புதீன் ஐபக் தான் வந்து முதல் முதல்ல வந்து என்ன பண்ணியிருப்பார்னா இந்த ஜிசியா வரியை வந்து விதிச்சிருப்பார். ஸோ பெரோஷா துக்ளக் அப்படின்றவர் அதுக்கப்புறம் தாங்க. ஓகேங்களா? இப்போ ஒன்றாவது கூற்றுங்க தவறாக இருக்குது. பதினோராம் நூற்றாண்டில் ஜிசியா வரியை நீக்கியவர் வந்து பார்த்தீங்கன்னா அக்பர். ஸோ அக்பர் வந்து என்ன பண்ணியிருப்பார்? இந்த ஜிசியா வரியை வந்து நீக்கிட்டு இருப்பார். அதுக்கப்புறம் பதினேழாம் நூற்றாண்டில் மறுபடியும் அவுரங்கசீப் வந்து என்ன பண்ணியிருப்பார்? அந்த வண்டியை வந்து வரியை வந்து மறுபடியும் அறிமுகப்படுத்தியிருப்பார். ஓகேங்களா? அப்போ ரெண்டு மூணு சரி, ஒன்றாவது கூற்றுங்க தவறாக இருக்குங்க. என்னன்னு வந்திருக்கணும்? குத்புதீன் ஐபக் அப்படின்னு வந்திருக்கணும். அடுத்து பாருங்க, ஐந்தாவது question Indian polity. So Indian பாலிட்டியை பொறுத்தவரை நம்ம அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள் பார்த்து நம்ம முடிச்சிட்டோம். அதனோட தொடர்ச்சியாக நம்மளுக்கு டாபிக் என்னன்னா Syllabus இல் இருக்கிறது ஒன்றிய அரசு. ஓகேங்களா? ஸோ ஒன்றிய நிர்வாகம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து டாப்பிக்கில் இருக்கும். ஸோ அதை சார்ந்து தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஒன்றிய நிர்வாகத்தை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு அஞ்சு பிரிவுகளாக வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, அத்தியாயங்களாக வந்து பிரிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? விதி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து நூற்றி ஐம்பத்தொன்று வரலும் வந்து எல்லாமே ஒன்றிய நிர்வாகத்தில் வருது. இது ஒரு ஐந்து பிரிவுகளாக பிரிச்சிருப்பாங்க. அதில் எது பொருந்தா இருந்தால் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ நேரம் ஆன்சர் நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. நான் ஒன்று ஒன்றா பார்க்கலாம் பாருங்கள். ஒன்றிய நிர்வாகம் விதி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தெட்டு வரை. ஆமாங்க, இது கரெக்ட் தாங்க. விதி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தெட்டு வரை ஒன்றிய நிர்வாகத்தை தான் குறிக்குது. இது கரெக்டு தான். அடுத்து பாராளுமன்றம் விதி எழுபத்தொன்பதுலேருந்து நூற்றி இருபத்தி ரெண்டு. ஆமாங்க, விதி செவன்டி நைன்லேருந்து நூற்றி இருபத்தி ரெண்டு வரை எதை குறிக்குதுன்னா பாராளுமன்றத்தை தான் குறிக்குது. இதுவும் கரெக்டு தான். அப்போ ஏபி ரெண்டுமே இங்கே சரியாக இருக்குது. குடியரசுத் தலைவர் சட்டமேற்றம் அதிகாரம் விதி நூற்றி இருபத்தி மூணு. ஆமாங்க, குடியரசுத் தலைவர் வந்து அவசர சட்டமேற்றம் அதிகாரத்தை பற்றி சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா விதி நூற்றி இருபத்தி மூணு தான் குடியரசுத் தலைவரோட அந்த சட்டமேற்றம் அதிகாரத்தை பற்றி சொல்லுது. இதுவும் கரெக்டு தான். இந்திய தணிக்கை மற்றும் கணக்காய்வு தலைவர், அதாவது சிஏஜி இருக்கா இல்லையா? ஸோ சிஏஜியோட அந்த விதி நூற்றி இருபத்தி நாலு முதல் நூற்றி நாற்பத்தேழு வரை தவறுங்க. இதுதான் இங்கே தவறாக இருக்குது. அப்போ டி தான் இங்கே பொருந்தாமல் இருக்கிறதுனால டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா நூற்றி இருபத்தி நாலு டு நூற்றி நாற்பத்தேழு எதை சொல்லுதுன்னா நீதித்துறை. ஓகேங்களா? ஸோ இந்தியாவோட நீதித்துறையை பற்றி சொல்கிறதான் வந்து நூற்றி இருபத்தி நாலு டு நூற்றி நாற்பத்தி ஏழு. அப்போ சிஏஜியை பற்றி சொல்லக்கூடிய விதிகள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி எட்டுலேருந்து நூற்றி ஐம்பத்தொன்று வரை. ஓகேங்களா? ஸோ இது மூணு வந்து பார்த்தீங்கன்னா சிஏஜியை பற்றி சொல்லக்கூடியது. அப்போ டி தான் அங்கே தவறாக இருக்குது. ஏன்னா நூற்றி இருபத்தி நாலு டு நூற்றி நாற்பத்தேழு நீதித்துறையை பற்றி சொல்லுது. அடுத்து நம்ம பார்க்கலாம் பாருங்கள், எக்கனாமிக்ஸ். அடிமைத்தனத்திற்கான பாதை எனும் நூலை எழுதியவர் யார்? ஸோ அடிமைத்தனத்திற்கான பாதை அப்படின்ற நூலை வந்து எழுதியவர் யார்?
சூப்பர், யாருங்க? ஹேயக். ஓகேங்களா? ஹேயக் அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அடிமைத்தனத்திற்கான பாதை அப்படின்ற நூலை வந்து எழுதியிருப்பார். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தர் வேலையை கொடுத்துட்டு அவர் ஒரு குறிப்பிட்ட கட்டுப்பாட்டில் வச்சுருக்கிறப்ப அவரால் என்ன பண்ண முடியாது, திறம்பட செயல முடியாது, தன்னோட விருப்பம் போல முடிவெடுக்க முடியாது. அதனால் சில இது பிரச்சனைகள்லாம் ஏற்படுது அப்படின்ற மாதிரி என்ன பண்ணியிருப்பார், இந்த அடிமைத்தனத்திற்கான பாதை அப்படின்றத வந்து இவர் சொல்லியிருப்பாருங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஹேயக் அப்படின்றதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து அடுத்து ஐஎன்எம் பாருங்கள். ஐஎன்எம் தூரம் நம்ம கேட்கப்பட்ட கேள்விகள் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இதில் வந்து பாருங்கள், கீழே கொடுக்கப்பட்ட உலகில் தயானந்த சரஸ்வதி நூல் எது? ஸோ கீழே கொடுக்கப்பட்டதில் தயானந்தி சரஸ்வதியோட அந்த நூல் எது அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்வி. சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சத்யார்த்த பிரகாசம். ஓகேங்களா? ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ நிறைய பேர் கரெக்டாக கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. சத்யார்த்த பிரகாசம் தான் வந்து பார்த்தீங்கன்னா தயானந்த சரஸ்வதியோட ஒரு நூல்கள். ஓகேங்களா? ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா மூர்வி அப்படின்ற அந்த இடத்துல தான் வந்து பிறந்திருப்பார், குஜராத் மாவட்டத்தில். ஓகேங்களா? இவரோட இயற்பெயர் மூல் சங்கர். இதெல்லாம் வேறு சார்ந்த தகவல்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. சுத்தி இயக்கத்தை இவர் தாங்க வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். ஓகேங்களா? அதே போல் சத்யார்த்த பிரகாசம் அப்படின்ற நூல் வந்து பார்த்தீங்கன்னா இவரால் தான் வந்து ஏற்று எழுதப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா லாலா லஜ்பத் ராய், லாலா ஹன்ஸ்ராஜ், பண்டித குருதத் இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தயானந்த சரஸ்வதியோட முக்கிய சீடர்களாக வந்து இருப்பாங்க. ஓகேங்களா? சரிங்க. அடுத்து எட்டாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். கூற்றை கவனி வஉசி. ஸோ யூனிட் எயிட்டை பொறுத்தவரை நம்ம தமிழ்நாட்டோட அந்த விடுதலை போட்ட வரலாறு தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் இப்போ நம்ம வஉசி பார்க்குறோம். வஉசி பார்க்கும்போது நம்மளுக்கு என்னென்னா இந்த வங்கப்பிரிவினை அடுத்து சுதேசி இயக்கம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதில் நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கிய பங்கு வகிச்சவர் யாருன்னா நம்ம வஉசி தாங்க. ஓகேங்களா? அதில் பாருங்கள். ஸோ காலியா மற்றும் லாவோ எனும் கப்பல்களை வாங்கி தூத்துக்குடி மற்றும் கொழுப்புக்கிடையே ஓட்டினார். ஆமாங்க, கரெக்டு தான். காலியா மற்றும் லாவோ அப்படின்ற கப்பல்களை வாங்கி என்ன பண்ணியிருப்பார், தூத்துக்குடி தூத்துக்குடிக்கும் கொழும்புக்கிடையே என்ன பண்ணியிருப்பார், விட்டுருப்பாருங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் கோரல் நூர் நூற்பாலை வேலை நிறுத்தத்துக்கு தலைமை தாங்கினார். ஆமாங்க, நைன்டீன் நாட் எயிட்டில் என்ன பண்ணியிருப்பார், ஸோ அந்த கோரல் வே நூற்பாலை வந்து வேலை நிறுத்தம் நடத்தியிருப்பாங்க. அதுக்கு தலைமை தாங்கி என்ன பண்ணியிருப்பார், அங்கே வந்து குறிப்பிட்ட அளவு வந்து வாங்கி தரதுக்கு வந்து உதவி பண்ணியிருப்பார். ஓகேங்களா? அடுத்து இரட்டை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. ஆமாங்க, இதுவும் கரெக்ட் தான். இது ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ இங்கே எல்லாமே சரின்றதுனால டி தான் அதுக்கான ஆன்சர், அனைத்தும் சரி. ஓகேங்களா? ஏன்னா பிபின் சந்திரபால் ரிலீஸ் ஆயிருப்பார். பிபின் சந்திரபால் ரிலீஸ் ஆனதுக்காக இவரும் சுப்பிரமணிய சிவாவும் என்ன பண்ணுவாங்க, அதை விழாவாக கொண்டாடுறதுக்கு முடிவு எடுத்திருப்பாங்க. அதனால் இவரையும் சுப்பிரமணிய சிவாவையும் என்ன பண்ணியிருக்கும், இங்கே ஆங்கில அரசு வந்து அரெஸ்ட் பண்ணி போட்டிருக்கும். அதுக்கு ஒரு ஆயுள் தண்டனை கொடுத்துருப்பாங்க. ஆங்கில அரசு அதிகமாக விமர்சனம் பண்ணதுக்காக என்ன பண்ணியிருப்பாங்க, அதுக்கு ஒரு ஆயுள் தண்டனை கொடுத்துருப்பாங்க. அப்போ ரெண்டு ஆயுள் தண்டனை கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள் வந்து இவர் என்ன பண்ணியிருப்பார், சிறையில் எடுத்திருப்பார். செக்கு வச்சு ரொம்ப சிரமப்படுத்திருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ அனைத்துமே சரிதான் அதுக்கான ஆன்சர். அடுத்து யூனிட் நைன் பாருங்கள். ஸோ யூனிட் நைனை பொறுத்தவரை நம்ம சமூக சீர்திருத்த இயக்கங்கள் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் இளம் வங்காள இயக்கம் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இளம் வங்காள இயக்கம் சார்ந்த அந்த கூற்றுகள்.
சூப்பர். என்ன நீங்கள் ஆன்சர் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஹென்ரி விவியன் டெரோசியோ. ஆமாங்க, ஹென்ரி விவியன் ட்ரோ டெரோசியோ தான் என்ன பண்ணியிருப்பார், இந்த இளம் வங்காள இயக்கத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். கரெக்டு தான். கல்கத்தா இந்து கல்லூரியில் ஆசிரியராக பணியாற்றினார். ஆமாங்க, ஸோ கல்கத்தா இந்து கல்லூரியில் வந்து ஆசிரியராக பணியாற்றிருப்பார். இதுவும் கரெக்டு தான். சீடர்கள் டெரோசியன்கள் என அழைக்கப்பட்டனர். ஸோ சீடர்கள் வந்து எப்படி அழைக்கப்படுறாங்களா, டெரோசியன்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணப்பட்டாங்க, அழைக்கப்பட்டாங்க. ஓகேங்களா, இதுவும் கரெக்டு தாங்க. அப்போ அனைத்துமே சரி, டி தாங்க இதுக்கான ஆன்சர். அப்போ ஹென்றி விவியன் டெரோசியா அப்படின்றவர் தான் வந்து இதை நிறுவறாரு. கல்கத்தா இந்து கல்லூரியில் வந்து ஆசிரியராக பணியாற்றுறாரு. சீடர்கள் வந்து டெரோசியன்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாங்க, அழைக்கப்படுறாங்க. அதனால் இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அனைத்துமே சரி. ஓகேங்களா. அடுத்து பாருங்கள் மேக்ஸ் கொஸ்டின். அசல் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரெண்டு ஆண்டுகளில் நாலு சதவீத வட்டி வீதத்தில் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் யாது? பாருங்கள், ரெண்டு ஆண்டுகள்னாலே நம்ம என்ன சொல்லியிருக்கோம், ஃபார்முலா நம்ம சொல்லியிருக்கோம் யூஸ் பண்ண சொல்லி P equal P into R by hundred whole square அப்படின்றத நம்ம சொல்லியிருக்கோம். ஓகேங்களா. ஸோ நம்ம அப்படியே சப்ஸ்டிட் பண்ணாலே ஆன்சர் எடுத்துலாம் பாருங்கள். பியோட வேல்யூ எவ்வளோங்க, ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது. ஓகேங்களா. ஆரோட வேல்யூ எவ்வளோங்க, ஆறு வந்து நாலு பர்சன்டேஜ் பை ஹண்ட்ரடு. ஓகேங்களா. அப்போ இது ஸ்கொயரில் இருக்குது. நம்ம என்ன பண்ணலாம், உள்ள ஸ்கொயரில் இருக்கிறத அடிக்க முடியுன்றதுனால இப்போ அடிச்சிடலாம் பாருங்கள். ஒரு நாள் நாலு இருபத்தஞ்சி நாங்கள் நூறு. ஓகேங்களா. அப்போ ஒன் பை டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னு நம்ம என்ன பண்ணலாம், இங்கே வந்து எழுதிக்கலாம். சரிங்களா. அப்போ ஒன் பை டுவெண்ட்டி ஃபைவ், அப்போ ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது இன்ட்டு ஒன் பை டுவெண்ட்டி ஃபைவ்னு இருக்குங்க. டுவெண்ட்டி ஃபைவ்ல அடிச்சா என்ன வரும் பாருங்கள். ஸோ ஸ்கொயர் இருக்குது, அப்போ ரெண்டு டுவெண்ட்டி ஃபைவ் வரும், one by one by twenty five. ஓகேங்களா. ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது into one by twenty five into one by twenty five. ஏன்னா நம்ம என்ன பண்ணுறோம், ஆர் பை ஹண்ட்ரட் ஸ்கொயர் இல்லையா, அதனால் அப்படி எழுதிக்கிறோம். ஸோ முதல்ல ஒரு ஜீரோ இருக்குது, ஒரு டுவெண்ட்டி ஃபைவ்ல அடித்தோம் அப்படின்னா என்ன பாருங்க, நாலு இருபத்தஞ்சி நூறு, ஐ இருபத்தஞ்சி நூற்றி இருபத்தஞ்சி, அப்போ ஐம்பது. ஓகேங்களா. அப்போ இன்னொரு இருபத்தஞ்சு அடிச்சா ரெண்டு. ஓகேங்களா. அப்போ ரெண்டு ஒன்று ரெண்டு, அப்போ எவ்வளோ வித்தியாசமாக இருக்கும், ரெண்டு ரூபா வந்து வித்தியாசமாக வந்து இருக்கும். சரிங்களா. சரிங்க, இது ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்கு இல்லை சார் எங்களுக்கு பரவாயில்ல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், ஆயிரத்தி இரநூத்தம்பதை மறுபடியும் என்ன பண்ணலாம், ஃபோர் ஃபோர் பர்சன்டேஜ் போட்டு அதை நீங்கள் கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், தனியாக கூட்டு வட்டிக்கு தனியாக கண்டுபிடிச்சி இதுக்கு அதுக்கு எவ்வளோ வித்தியாசம் வருதுன்றதை நீங்கள் என்ன பண்ணணும், கண்டுபிடிக்கணும். அப்படி கண்டுபிடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆன்சர் வரும். அதோட இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா. சரிங்க, நம்ம அடுத்து பார்க்க போகிறது இந்த வீடியோக்கான கேள்வி. காமதேனு என்னும் நடவடிக்கையை தொடங்கியுள்ள மாநிலம் எது? காமதேனு அப்படின்ற நடவடிக்கையை தொடங்கியுள்ள மாநிலம் எது? பீகார், ஜம்மு காஷ்மீர், மேற்கு வங்கம், ராஜஸ்தான். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லைன்னா நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துறேன். ஓகேங்களா. ஸோ பார்த்துன்னு இருக்கவங்க அப்படியே ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க, கூட அண்ட் ஷேரும் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா. ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.